திரை பிரபலங்களுடன் புகைப்படம் எடுப்பதற்காகவே ஆதவ் அர்ஜுனாவின் அலுவலகம் வழியாக சிலர் சென்றதாக தற்பொழுது பரவி வரும் வதந்திகளுக்கு எந்தவித அடிப்படை ஆதாரங்களும் இல்லை. ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் கர்னல் அஜய்குமார் தலைமையில் சிறப்பு பாதுகாப்பு குழுவை வைத்திருக்கிறோம், எனவே அவர் கொடுத்த அறிவுறுத்தலின் பெயரிலேயே கடந்த 15ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தோம். தமிழக வெற்றிக் கழக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அவரது வழக்கறிஞர் 2 நாட்களுக்கு முன்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில், அவ்வழக்கை திசை திருப்பும் நோக்கில் போலீசார் செயல்படுவதாக அவரது வழக்கறிஞர் மோகன் பார்த்தசாரதி போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். வழக்கறிஞர் மோகன் பார்த்தசாரதி செய்தியாளர்கள் சந்திப்பில், கடந்த 15ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக டி நகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தோம். கடந்த 10ஆம் தேதியன்று காலை 11 மணி அளவில் ஆட்டோவில் மூன்று நபர்கள் ஆயுதங்களோடு வந்திருந்தனர், அதற்கான சாட்சிகளும் எங்களிடம் உள்ளது, அதனைத் தொடர்ந்து 1 மணிக்கு மேல் அதே ஆட்டோவில் ஏழு நபர்கள் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அலுவலகத்தை நோட்டமிட்டனர், அதனைத் தொடர்ந்து மீண்டும் 3:30 மணி அளவில் எட்டு நபர்கள் எங்கள் அலுவலகத்தை நோட்டமிட்டனர். திரை பிரபலங்களை பார்ப்பதற்காக இவர்கள் வந்ததாக சில கருத்துக்கள் வெளிவருகின்றன. ஆனால் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறை சார்பில் எந்தவிதமான விளக்கமும் வரவில்லை. காவல்துறை தகுந்த விளக்கம் அளிக்கும் வரை இதுபோன்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் கர்னல் அஜய்குமார் தலைமையில் சிறப்பு பாதுகாப்பு குழுவை வைத்திருக்கிறோம், எனவே அவர் கொடுத்த அறிவுறுத்தலின் பெயரிலேயே கடந்த 15ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தோம், இப்பொழுது வரை விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பரவி வரும் வதந்திகளுக்கு எந்தவித அடிப்படை ஆதாரங்களும் இல்லை. அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு. பிரதான சாட்சிகளை வைத்துதான் புகார் அளித்திருந்தோம். எங்களுடைய சாட்சிகள் பார்த்ததாக சொன்னதன் அடிப்படையில்தான் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசிய அவர், காவல்துறை ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் தெரிவித்தார்.